ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் நம்முடைய ஆத்ம ஞான மயம் யூடியூப் சேனலில் தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்ருக்குறோம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு தமிழ் புத்தாண்டை பற்றி நமக்கு இந்த ஆண்டு பிறக்க இருக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டை எப்படி வரவேற்கிறது என்ன மாதிரி வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவில் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு நமக்கு விஸ்வாவசு வருடமாக நமக்கு பிறக்க இருக்கிறது இந்த தமிழ் புத்தாண்டு எல்லாருக்கும் நல்ல ஆண்டாக மகிழ்ச்சியான ஆண்டாக உலகத்திற்கே ஒரு அற்புதமான ஆண்டாக அமையணும் எல்லோரும் மன ஆரோக்கியத்தோடும் உடல் ஆரோக்கியத்தோடும் சிறப்பாக வாழணும் அப்படின்னு எல்லாம் வல்ல முருகப்பெருமானை நான் உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் நம்முடைய ஆத்ம ஞான மயம் யூடியூப் சேனலினுடைய சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்குமே இனிய தமிழ் புத்தாண்ட நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்து மகிழ்கின்றேன் இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு என்ன செய்யணும் ஒவ்வொரு வருடமும் தொடர்ந்து நாம ஆண்டு சற்று சிறப்பாக எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத இப்ப பார்த்திடலாம் நமக்கு பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டு பதிமூணாம் தேதியே நம்ம வீட்டெல்லாம் தொடச்சி தயார் பண்ணி வச்சிடலாம் பதினான்காம் தேதி காலையில எழுந்திருக்கிற போது கணி காணுதல் அப்படிங்கிற ஒரு வழக்கம் பொதுவாக எப்போதுமே நம்ம காலையில் எழுந்த உடனேயே நல்ல மங்களகரமான பொருட்களை பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது நான் ஏற்கனவே நம்முடைய யூடியூப் சேனலில் அதை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம பேசியிருக்கிறோம் காலையில் எழுந்ததும் நம்ம பார்க்கக்கூடிய முகம் நம்முடைய முகமாக இருக்கலாம் நம்முடைய துணைவரினுடைய முகமாக இருக்கலாம் மனைவியோ கணவனோ பார்க்கலாம் குழந்தைங்கள நம்ம பார்க்கலாம் மங்களகரமான பொருட்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா அந்த மாதிரி மங்களகரமான விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்க்கலாம் தான் நம்முடைய படுக்கை அறையை எப்போதுமே நம்ம நல்ல அழகா சுத்தமா ஒரு நல்ல மங்களகரமான தன்மையோட நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றோம் காலையில எழுந்தோடனே நமக்கு மனசு அப்படியே கொஞ்சம் அமைதியா ஒரு இதமான காலை பொழுதாக அது இருக்கணும் அப்படின்னு அப்போ ஒரு ஆண்டினுடைய துவக்கம் துவங்குற போது எப்படி இருக்கு அந்த ஆண்டு முழுக்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத அந்த முதல் நாள்லயே நம்ம பார்க்குற விஷயங்கள் நமக்கு உணர்த்தணும் அதனால் தான் கணிக்காணுதல் அப்படிங்கிற இந்த முறையை உடைய பெரியவங்க வச்சாங்க எப்போதும் நீங்கள் தயார் பண்ணி வச்சிக்கிற மாதிரி தான் ஒரு தாம்பாளம் எடுத்துக்கோங்க அந்த தாம்பாழத்தில் மூன்று வகையான பழங்கள் மா பலா வாழை கிடைச்சா மூன்று கனிகள் மா பலா வாழை கிடைக்கலன்னா என்ன பழம் கிடைக்குதோ அந்த பழம் வச்சுக்கோங்க அதை தவிர்த்து சில பேருக்கு இந்த கொன்றை மலர் இருக்கு இல்லையா சரக்கொன்றை மலர்னு சொல்லுவாங்க அந்த பூ வச்சுக்குவாங்க இல்லை உங்களுக்கு எந்த பூ கிடைக்குதோ அந்த பூ வச்சுக்கோங்க மஞ்சள் நிறத்தில் அந்த மலர்கள் இருந்தால் நல்லா இருக்கும் சாமந்தி பூ கிடைக்கும் அந்த சாமந்திப்பூ வச்சுக்கலாம் மல்லிப்பூ கிடைச்சதுன்னா கூட மல்லிப்பூ வச்சுக்கோங்க ஒன்றும் தப்பில்லை வெற்றிலை பாக்கு ஒரு எலுமிச்சம் பழம் ஒன்று நாம அதில் வச்சுக்கலாம் ஏன்னா எலுமிச்சம் பழம் எப்பயுமே வெற்றி கூறியது மஞ்சள் வச்சுக்கலாமான்னு கேட்டீங்கன்னா வச்சுக்கலாம் சில பேர் நாங்கள் அரிசி பருப்பு அப்புறமா வந்து சக்கரை இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு தானியங்கள் வைக்கிற வழக்கம் இருக்கு அப்படின்னு சில பேர் அது உங்களுடைய என்னவோ அது பொதுவாக நம்ம தாம்பாளத்தில் வைக்க வேண்டியது இந்த மாதிரி மூக்கணிகள் அதோட ஒரு வெத்தலை பாக்கு ஒரு எலுமிச்சம் பழம் கண்ணாடி ஒன்று வைக்கணும் நம்ம முகம் பார்க்குற கண்ணாடி அதோட சேர்த்து நாணயங்கள் நகைகள் நகைன்னு சொல்லும் போது நிறைய பேர் ஒவ்வொரு வருஷமும் கமெண்ட்ஸ்ல கேட்குறீங்க நாங்க வந்து தான் வைக்கிறோம் பரவாயில்லையா நிறைய எங்க கிட்ட இல்ல நான் தான் ஒவ்வொரு வருடமும் உங்களுக்கு நான் சொல்றேன் இருக்கிறத வைங்க ஒரே ஒரு மோதிரம் தான் இருக்கா அந்த ஒரு மோதிரத்தை வைங்க அது கூட இல்லாமல் நாங்கள் கழுத்தில் போட்டுருக்கிற நகை தான் இருக்கா நாணயங்களை எங்களை வச்சுக்கோங்க ரூபா நோட்டுகள் இருக்குன்னா நோட்டுகள் வச்சுக்கோங்க நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுக்கலாம் வச்சு அந்த தாம்பாளத்தை அழகாக தயார் பண்ணி அதை கொண்டு போய் நம்ம படுக்கிற இடத்துல வச்சிடலாம் வச்சுட்டு காலையில் எழுந்த உடனேயே முதல்ல நாம் அந்த தாம்பாளத்தை பார்த்துட்டு அதில் இருக்கிற பொருட்களை தொட்டு நம்முடைய கண்களில் ஒத்திக்கிட்டு கண்ணாடியில் நம்முடைய முகத்தை பார்த்துட்டு இந்த ஆண்டு மகிழ்ச்சியான ஆண்டாக சந்தோஷமான ஆண்டாக வெற்றியான ஆண்டாக அமையணும் அப்படின்னு நம்முடைய தெய்வத்தையும் நம்முடைய இஷ்ட தெய்வத்தையும் முதல்ல அப்படியே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க அதுக்கப்புறமா போய் குளிச்சுட்டு வந்து அந்த தாம்பாளத்தை எல்லாரும் பார்த்துட்டாங்க வீட்டில் இருக்கிற எல்லா உறுப்பினர்களும் பார்த்து முடித்து எந்திரிச்சிட்டாங்க அப்படின்னா அதை கொண்டு போய் அப்படியே பூஜை அறையில் வச்சுருங்க அதுக்கு பிறகு நெய்வேத்தியமாக காலையில் நாம் இனிப்பு பொருட்கள் ஏதாவது செஞ்சு வைக்கலாம் இல்லை இனிப்பு பொருட்கள்லாம் காலங்காத்தால் எங்களால் செய்ய முடியாதுங்கிறவங்க இந்த பழங்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா அதை கொண்டு வச்சு நெய்வேத்தியம் பண்ணிட்டு அதில் இருக்கிற பழங்களை என்ன பண்ணணும்னு கேட்குறீங்க நம்ம சாப்பிடலாம் மாம்பழம் வாழைப்பழம் அது மாதிரி எல்லா பழங்களையுமே நம்ம எல்லாரும் பகிர்ந்து சாப்பிடலாம் இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நாம் அறுசுவையும் உணவில் சேர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்குது இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை ஒவ்வொரு மாநிலத்திலேயும் புத்தாண்டு பிறக்குது இல்லையா அந்தந்த புத்தாண்டு பிறக்கிற போது கூட அறுசுவை உணவுகளையும் அதில் சேர்த்துக்கொள்வது அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்குது எதனால் ஒரு வருடம் அப்படின்னா அந்த வருடத்தில் எல்லா வகையான விஷயங்களும் நமக்கு வாழ்க்கையில் நடக்கும் இது இயற்கை அதை யாராலையும் மாற்றவே முடியாது அதனால அந்த இயற்கையை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் விதமாக இறைவன் நமக்கு நன்மையே தர வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கும் விதமாகவும் நமக்கு இந்த ஒரு முறையை பெரியவங்க வச்சாங்க அதனால நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய தமிழ் வருஷப்பிற பண்ணைக்கு கண்டிப்பாக நம்ம இலை போட்டு படைக்கும் போது சாதம் சாம்பார் அதுக்கப்புறமா வத்த குழம்போ குழம்போ ஏதோ ஒன்று ரசம் இந்த ரசம் வைக்கும்போது அன்னைக்கு மட்டும் வேப்பம்பூ ரசம் வைக்கணும் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க மாங்காய் பச்சடி வைக்கணும் நம்முடைய சமையல்ல மிக முக்கியமான பங்கு எடுத்தது இந்த மா பச்சடியும் வேப்பம்பூ ரசமும் இது ரொம்ப முக்கியமானது புளிப்பு நமக்கு வச்சிருக்கிறோம் அது இல்லாம காரம் எல்லாத்துலேயுமே நம்ம சேர்த்துடுறோம் சாம்பார்ல சேர்த்துடுறோம் புளிக்கொழம்புல சேர்த்துறோம் பச்சடியில கூட காரம் சேர்த்துடுறோம் அதனால அறுவகை சுவைகளையும் ஒன்றாக இணைத்து ஒரு படையல் பாயசம் வடை இதெல்லாம் அவங்கவுங்களுக்கு என்ன முடியுதோ அதை செஞ்சு வச்சு இல போட்டு நம்முடைய குல தெய்வத்தையும் நம்முடைய இஷ்ட தெய்வத்தையும் நாம் வழிபாடு பண்ணலாம் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் வருடப்பிறப்பன்று வழிபாடு செய்வதற்கான நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி இருபது நிமிஷம் வரைக்கும் அதுக்கு பிறகு வழிபாடு பண்றீங்கன்னா ஒன்பது மணி பத்து நிமிஷத்துல பத்து மணி இருபது நிமிஷத்துக்குள்ள வழிபாடு பண்ணலாம் மதியம் எல போடுறதுக்கான நேரம் பன்னெண்டு மணி முப்பது நிமிஷத்துக்கு மேல ஒரு மணி முப்பது நிமிஷத்துக்குள்ள நாம் வழிபாடு செய்து கொள்ளலாம் தமிழ் வருடப்பிறப்பு அன்று இதோட மட்டும் இல்லாம நாம கோயிலுக்கு போய் வழிபாடு பண்றதுக்கு நேரம் இருக்கு நம்மளால முடியும் அப்படின்னா கோயிலுக்கு போய் நாம வழிபாடும் செய்யலாம் இந்த ஆண்டு நமக்கு பிறந்திருக்கிற வருடம் விசுவா வசு வருடம் சூரியனுடைய ஆதிக்கத்தில் இது பிறக்கிற காரணத்தினால இந்த ஆண்டு தமிழ் ஆண்டு முழுவதுமே ஆதித்தனுடைய வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான வழிபாடு அதனால நீங்க இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரத்தை பண்ணுங்க முந்திலாம் அன்றாடம் செய்து கொண்டிருந்தனர் நம்முடைய முன்னோர்கள் இப்ப பலருக்கும் மறந்தே போச்சு சூரிய நமஸ்காரம் காலையில ரோட்ல வந்து நின்னு பால்கேனில வந்து நின்று நாங்க பாட்டுக்கு இப்படியே ஆகாசத்தை பார்த்து கும்பிட்டு இருந்தோம்னா பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு நினைச்சு நினைச்சு அந்த வழிபாடே நமக்கு மறந்து போச்சு அன்றாடம் சூரிய பகவானை வழிபாடு செய்தால் நல்ல உடல் ஆரோக்கியமும் நல்ல மன ஆரோக்கியமும் கிடைக்கும் எப்ப கும்பிடணும் ஆதித்த பகவான் காலையில வரும்போது கும்படணும் ஒரு ஆறு மணி அஞ்சரை அஞ்சே முக்காலுக்கெல்லாம் இப்ப கொஞ்சம் வெளிச்சம் வர ஆரம்பிச்சிருது ஆறுல இருந்து ஆறரைக்குள்ள சூரிய நமஸ்காரம் அன்றாடம் நாம கும்படணும் அதே மாதிரி இந்த தமிழ் வருடத்திற்கு உரிய கடவுள் அப்படின்னு பார்த்தா சூரிய பகவான் சூரியனுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் யாரு அப்படின்னு பார்த்தா சிவபெருமான் அதனால சிவனின் வழிபாடு இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு ஒரு சிறந்த வழிபாடாக அமையும் சிவபெருமானை நாம வழிபட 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 இந்த ஆண்டு நம்முடைய வேண்டிய விஷயங்கள் அனைத்தும் நிறைவேறும் பக்கத்துல எந்த சிவன் கோயில் இருந்தாலும் அந்த சிவன் கோயிலுக்கு இந்த வருஷப்புற பணிக்கு போய் சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க நாங்க வைணவ முறைப்படி வழிபாடு பண்றவங்க நாங்க பெருமாளை கும்பிடுறவங்க அப்படிங்கிறவங்க சூரிய நாராயண பெருமாளாகவே பெருமாளும் நமக்கு காட்சி தருகிறார் அதனால உங்களுடைய வழக்கம் பெருமாளை வழிபாடு பண்றதுன்னா நாராயணரை வழிபாடு பண்ணலாம் அதோடு இல்லாம மூர்த்தியையும் நாம வழிபாடு பண்ணலாம் இந்த வழிபாடுகள் எல்லாம் இந்த ஆண்டு நமக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு வழிபாடாகவே நமக்கு அமையும் இந்த அழகான அற்புதமான வழிபாட்டை செய்து எல்லோருக்கும் இந்த புத்தாண்டு இனிமையாக பிறந்து நல்ல புத்தாண்டாக மலரணும் அப்படின்னு நாம எல்லாருமே இந்த புத்தாண்டு வாழ்த்துக்களை ஒருவருக்கொருவர் தெரிவித்துக்கொண்டு மகிழ்ச்சியா சந்தோஷமா இந்த புத்தாண்டை கொண்டாடி மகிழலாம் இந்த பதிவு உங்களுடைய நண்பர்கள் உற்சார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க நம்முடைய ஆத்ம ஞான மயம் யூடியூப் சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கேற்கரசி நன்றி வணக்கம்